அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் மிகவும் அற்புதமான நாள். அதாவது ஜெய் ஏகாதேசியும் இருக்குது, அது கூடவே மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான நாள். ஏன்னு கேட்டிங்கன்னா 20/2/2024. இதில் பார்த்தீங்கன்னா 4 2 வரும், 2/2/2024. இப்படி இந்த 2 2 வருது பாருங்க. இது வந்து ஏஞ்சல் கூறிய நம்பர். இன்றைய தினத்தில் நம்ம வைக்கப்படும் அனைத்து கோரிக்கைகளையும் இந்த ஒரு ஏஞ்சல் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான 222 அப்படின்ற ஒரு ஏஞ்சலுடைய நம்பரை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதன் மூலியமாக நம்மளுடைய நிறைவேறாத எந்த ஒரு பிரார்த்தனையும் நம்ம நிறைவேற்றி கொள்ள முடியும். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும்னு அப்படி எதுவுமே கிடையாதுங்க. 22 முறை ஒரு விஷயத்தை நீங்கள் எழுத போகிறீங்க, அவ்வளோதான். அது என்னன்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய நாளில் வந்து அந்த ஏஞ்சல் நம்பர் 222 அப்படின்னு வருது பாருங்கள். இது வந்து எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் வந்து இந்த ஏஞ்சல் நமக்கு என்னென்ன கொடுக்கும்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய தொடர்புடையது. அது மட்டும் கிடையாது, வருமானத்தை பெருக்கிறதுக்கும் ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அற்புதமான ஆற்றலையும் இது பெற்று கொடுக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நம்பர் வந்து நமக்கு ஒரு ஃப்ரெண்டு போல் வேலை பார்க்கும். அதாவது ஒரு ஆத்ம தோழன் எப்படி நம்ம கூட இருந்தால் நமக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணுவாங்களோ அது போல் இந்த எண்ணு இன்றைக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் உங்களுக்கு என்ன தேவையோ, ரொம்பவும் முக்கியமான ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி இது உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேண்டுமானாலும் இதை நீங்கள் எழுதலாம். வீட்டில் எங்கேயாவது ஒரு அமைதியான பிளேஸில் உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு மெழுகுவத்தி இல்லைன்னா உங்கள் வீட்டில் வந்து அகல் விளக்கு இருந்துச்சுன்னா அதில் வந்து தீபம் ஏற்றி உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே இல்லை, எங்களால் இது செய்ய முடியாத பட்சத்தில் எங்கேயாவது அமைதியாக இருக்கிற இடத்துல உட்காந்துக்கோங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து நடந்து முடிஞ்சது போல் எழுதிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு நல்ல வேலை வேண்டும் அப்படின்னா, நன்றி, எனக்கு நல்ல வேலை இந்த சம்பளத்தில், அதாவது ஒரு 20,000 சம்பளத்தில் கிடைத்து விட்டது, மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை எழுதிட்டு அதுக்கு பக்கத்தில் 222 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. அந்த நம்பருக்கு பக்கத்தில் 3 முறை நன்றியை சொல்லிடுங்க. அதாவது உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் இந்த ஏஞ்சல் நம்பருக்கும் நீங்கள் நன்றியை சொல்கிறீங்க. அதாவது முதல்ல நன்றி சொல்லிடுங்க. உங்களுடைய மொழி என்னவோ, தமிழில், இங்கிலீஷில், ஹிந்தியில் எதில் வேணாலும் சொல்லலாம். நன்றி, எனக்கு நல்ல வேலை 20,000 சம்பளத்தில் கிடைத்து விட்டது இனி எழுதிட்டு அதுக்கு பக்கத்தில் 222 எழுதிக்கோங்க.
அதுக்கு பக்கத்தில் 3 முறை நன்றி. மனசுக்குள்ளே நல்ல வேலை கிடச்சிட்டா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ, எப்படி மகிழ்ச்சி அடைவீங்களோ அது போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. ரியலாக இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. இது போல் எதற்கு வேண்டுமென்றாலும் நீங்கள் எழுதலாம். நல்ல வேலைக்காக எழுதலாம், சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தும் தீரணும். இது போல் எதற்காக வேண்டுமென்றாலும் நீங்கள் இன்றைய நாளில் நீங்கள் இந்த ஏஞ்சலிடம் கேட்கும்போது கண்டிப்பாக அது கொடுக்கும். இது போல் ஒயிட் கலர் பேப்பரில் 22 முறை எழுதுங்க போதும். ஒரு நாளைக்கு, அதாவது இன்றைய தினத்தில் இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஒரு 22 முறை எழுதுங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் திருப்பி இன்னொரு தடவை 22 முறை எழுதணும். 2 தடவை எழுதணும். 22 முறை 22 முறை நான் சொன்ன முறையில் எழுதுங்க. எழுதி அதை நீங்கள் கையில் நாலாக மடித்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுத்த எனது குலதெய்வத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் உங்கள் நம்ம இஷ்ட தெய்வத்துக்கும் நன்றியை சொல்லுங்கள். இந்த 222 அப்படின்ற ஏஞ்சலுக்கும் நீங்கள் நன்றியை சொல்லிவிட்டு இந்த பேப்பரை என்ன பண்ணுறீங்கன்னா யாருக்கும் தெரியாத ஏதாவது ஒரு இடத்துல வச்சுடுங்க, மறந்து போயிடுங்க. அதை வந்து நீங்கள் எழுதிட்டீங்க, நம்ம வந்து ஏஞ்சலிடம் சொல்லிட்டோம், நிச்சயமாக நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறியே தீரும். அதனால் எழுதி வச்சுடுங்க. உங்களுடைய பிரார்த்தனை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பேப்பரை எடுத்து ஓடுற தண்ணியில் விட்டலாம், இல்லைன்னா நெருப்பில் எரித்து வெளியில் வந்து ஊதி விட்டலாம், இல்லை ஏதாவது மண்ணுக்கடியில் போட்டு மூடி விட்டலாம், அவ்வளோதான். இதே போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் க்ரீன் கலர் பென்னால் இந்த நம்பரை வந்து 222 அப்படின்னு எழுதி உங்கள் பர்ஸில் வைக்கலாம். பணம் வைக்கிற இடத்துலையும் இன்றைய நாளில் வச்சுக்கோங்க. வேறு எதுவுமே பண்ண வேணாம், அது பட்டு இருக்கிறபடி இருக்கட்டும். நீங்கள் ஏற்கனவே எழுத சொல்லியிருக்கேன் பாருங்கள், அதை வந்து ரெட் கலர் பென்னால் எழுதுங்க. இந்த பர்ஸில் வைக்கக்கூடியது வந்து நீங்கள் க்ரீன் கலர் பென்னால் எழுதுங்க. இந்த 2 பெண்ணுமே என்கிட்ட இல்லை, எமர்ஜென்சியில் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்ககிட்ட என்ன பென் இருக்கோ அதில் எழுதுங்க. முதல் ஆப்ஷன் இந்த 2 பென் தான். இல்லாத பட்சத்தில் உங்ககிட்ட இருக்கிற பென்னால் எழுதுங்க. உங்கள் பர்ஸில் வைக்கிறதும் அது பட்டே இருக்கட்டும், அதை தூக்கிலாம் போடணும்லாம் அவசியம் கிடையாது. அது அப்படியே இருக்கட்டும். கிழிஞ்சிட்டு கொஞ்சம் கசங்கிடுச்சுன்னா அது ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் மண்ணில் போட்டு மூடி விட்டுடுங்க, அவ்வளோதான். இன்றைய நாளில் எழுதி வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதனால தான் நான் சொல்கிறேன், என்ன வேண்டுமோ அது உங்களுக்கு அது கொடுக்கும். இதை நீங்கள் செய்யும்போது எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் தாராளமாக செய்யலாம், மாதவிடாய் காலத்துலேயும் தாராளமாக செய்யலாம். எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு இதை நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் கேட்டதை இது கொடுத்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த நாளை தவற விடாமல் நான் சொன்ன முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.